Alagappa பல்கலைக்கழகத்தில் புதிதாக சேர்க்கைக்கு சேர விரும்பும் மாணாக்கர்களுக்காக இந்த வீடியோ. மாணாக்கர்களுக்கு அழகப்பா பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவில் அழகப்பா பல்கலைக்கழகத்துக்கு ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து alagappa university distance education நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எக்ஸாம் எழுதிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு மாடல் கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம், ரிசல்ட் அப்டேட் போடுவோம், எல்லாமே கொடுத்து போட்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் வேலைப்பளு காரணமாக வந்து கொஞ்சம் மாணாக்கர்களுக்கான வீடியோஸ் போட முடியல. இப்போ மாணாக்கர் வந்து தொடர்ச்சியாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கொண்டதுக்கு என்னங்க மாணாக்கர்களுக்காக இந்த வீடியோ. மாணாக்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2025 அட்மிஷன் 2025 வந்து அழகப்பா யூனிவர்சிட்டிக்கு எந்தெந்த கோர்ஸுக்கெலாம் வந்து யூசிஜி Approved இருக்குது அப்படின்னு மாணாக்கர்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் கேட்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கான எந்தெந்த கோர்சஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ரெண்டு மோடாக அழகப்பா பல்கலைக்கழகத்தில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து ஆன்லைன் மோடு அப்படின்னு ரெண்டு மோட் இருக்குது. இதில் வந்து நீங்கள் யூசிஜியில் அழகப்பா யூனிவர்சிட்டிக்கு கொடுக்கப்பட்ட யூஜி கோர்சஸ் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BA Tamil, BA English, BSc maths, BSc computer science, BBA, BCom, பிகாம்லேயே சிஏன்னு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். இந்த கோர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அழகப்பா பல்கலைக்கழகத்தில் யூசிஜியால் அப்ரூவ்டு வாங்கப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிஜியை பொறுத்தவரை ஆர்ட்ஸ் சயின்ஸ் ரெண்டு டீமாக இருக்குது. ஆர்ட்ஸு சயின்ஸு கம்ப்யூட்டர்னு இருக்கும். இதில் ஆர்ட்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா MA Tamil, MA English, MA எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை தமிழ் மீடியம் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. MA history Tamil medium, English medium. அடுத்து MSW master of social work இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தான். எம்எஸ்சி மேக்ஸ் இங்கிலீஷ் மீடியம் மட்டும், MSc computer science English medium மட்டும். அதை விட முக்கியம் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அது வந்து நிறைய யூனிவர்சிட்டியில் இல்லை, அது அழகப்பா யூனிவர்சிட்டியில் இந்த தடவை அதுக்கும் யூசிஜியால் அப்ரூவ்டு பெறப்பட்டிருக்கு. அடுத்து வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸு லைப்ரரியில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக நிறைய மாணவர்கள் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்சிஏ. இந்த எம்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்க, கடந்த முறை கிடைக்கல, இந்த முறை கிடச்சிருக்கு. எம்சிஏ, எம்எஸ்சி சைக்காலஜி, எம்எல்ஐஸ்னால் உங்களுக்கு தெரியும், மாஸ்டர் ஆஃப் லைப்ரரி சயின்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த கோர்ஸு. அப்புறம் எம்பிஏ, எம்காம். எம்பிஏல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பெஷலைசேஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து எம்பிஏவை பொறுத்தளவில் வந்து ஃபஸ்ட் இயர் எல்லாத்துக்கும் common, first semester second semester மாணவர்களுக்கு காமனாக இருக்கும். தேர்ட் செமஸ்டரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எம்பிஏல finance, marketing, HR, finance, system, corporate secretaryship, marketing executive, இது மாதிரி நிறைய எம்பிஏல இருக்குது. அதையும் வந்து மாணவர்கள் வந்து இங்கே படிச்சுக்கலாம். இது வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஜிலையும் சொல்லியிருக்கோம், பிஜிலையும் சொல்லியிருக்கோம். இதனை தொடர்ந்து வந்து டிப்ளமோலையும் கோர்சஸ் இருக்குது, சர்டிஃபிகேட்லையும் இருக்குது. டிப்ளமோவில் என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா artificial, computer application, cyber security, Montessori education. Montessori education எதுக்கு யூஸ் ஆகும்னா, ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு பிஎட்டோ டிடிஎட்டோ இருக்காது, அவங்களுக்கு தேவையான ஒரு course. Astrology, C programming, computer fundamental, general studies, GST, library, office automation, web designing, இது எல்லாமே எதில் இருக்குன்னா நம்மளுடைய டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் சர்டிஃபிகேட் மோடில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடு அப்படின்னு சொல்லி மாணவர்கள் தேர்வு மையத்துக்கே வராமல் கம்ப்யூட்டர் மூலம் தேர்வு எழுதக்கூடிய அந்த ஆன்லைன் மோடில் என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா BA Tamil, BBA, BCom மூணே மூணு கோர்ஸ் இருக்குது. பிஜி பொறுத்தவரை MA Tamil, MA English, MBA, MCom, MA journalism and communication இவ்வளோ கோர்சஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகப்பா பல்கலைக்கழகத்தில் வந்து உங்களுக்கு யூசிஜியில் அப்ரூவல் வாங்கியிருக்கு. மாணவர்களுக்கு அழகப்பா பல்கலைக்கழகம் தொடர்பான வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். மாணவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் உலகத்தில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய திருநெல்வேலி சங்கர் தொலைதூர கல்வியின் சார்பாக வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த கோர்ஸை வேணாலும் எந்த யூனிவர்சிட்டியில் வேணாலும் நீங்கள் படித்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்திலே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தேர்வை எழுதிக்கலாம். அதுக்கான அரிய வாய்ப்பு நம்முடைய சங்கர் தொலைதூர கல்வி உங்களுக்கு வழங்குது. மாணாக்கர்கள் நேரடியாக வர வேண்டிய தேவையில்லை. உங்களோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நமக்கு மெயில் பண்ணாலே போதும். நம்ம உங்களுக்கு வந்து எல்லா தகவலையும் உங்களுக்கு ஆன்லைன்லேயே தருவோம். உங்களை வந்து உங்கள் கோர்ஸ் முடிக்கிற வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணி பட்டம் வாங்கி வைக்கிறது நம்முடைய சென்டருடைய பொறுப்பு. மாணவர்கள் தமிழகத்தில், இந்தியாவில், உலகத்தில் எங்கே இருந்தாலும் நம்ம மையத்தை தொடர்பு கொண்டு தேர்வு உங்களுடைய மாவட்டத்திலே உங்கள் பகுதியில் நீங்கள் தேர்வு எழுதலாம். தொடர்புக்கு மாணவர்களுக்கு மேலே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அட்மிஷனுக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.